கடவுள் கிருஷ்ணர் எப்படி இறந்தார்? மஹாபாரதம் குருக்ஷேத்ற போருக்குப் பிறகு கடவுள் கிருஷ்ணர் அமைதியாக போரில் நடந்த அழிவுகளை பார்த்து நின்று கொண்டிருந்தார். அப்போது போரில் தன் நூறு மகன்களையும் இழந்த காந்தாரி மிகுந்த கோபத்துடன் அழுது கொண்டிருந்தாள். காந்தாரி கடவுள் கிருஷ்ணனுக்கு சாபம் விட்டாள்.
நீயும் உன் யாதவ குலமும் ஒரு நாள் என் மகன்கள் போல் அழியும்.
கிருஷ்ணர் அமைதியாக அதை ஏற்றுக்கொண்டார். ஆண்டுகள் கழிகிறது. யாதவர்கள் மிகவும் சந்தோஷத்துடன் வாழ்கிறார்கள். காலம் போக போக காந்தாரியின் சாபம் பலித்தது. யாதவர்கள் ஒருவரை ஒருவர் அழித்தனர். அச்சமயம் காடில் கிருஷ்ணர் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். வேடன் ஒருவன் குறிவைத்து அம்பு செலுத்துகிறான். அம்பு கிருஷ்ணரின் உடம்பில் பாய்கிறது. அச்சமயமே கிருஷ்ணர் கடல் அலைகளில் மறைந்து விட்டார். யாதவர்கள் நகரமும் கடலில் மூழ்கியது. இவ்வாறுதான் கிருஷ்ணரும் யாதவர்களும் காந்தாரி சாபத்தில் அழிந்தார்கள். இப்பவும் குஜராத் கடலுக்கு அடியில் யாதவர்களின் நகரம் இருப்பதை கண்டுபிடித்துள்ளார்கள்.